delhiயில் ரூம்லலாம் ரெடி ஆகிட்டு, சரி இன்றைக்கி வெளியில் அவுட்டிங் வந்து சுற்றி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே பஸ்ஸெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் தான் நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்க போனோம். நாங்கள் இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் delhi வந்து அவுட்டரில் இருந்தோம். சரி delhiயில் வந்து அப்படியே பஸ்ஸில் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வந்து டிராஃபிக்கு, ரோடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸி வந்து நிறையா இருக்கும், வாடகை வண்டிலாம் எக்கச்சக்கம், பயங்கர டிராஃபிக் ஜாமு. சரி அதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து ஒரு பக்கம் பஸ்ஸெல்லாம் நிறுத்திட்டு அப்புறம் ஆட்டோவில் வந்து கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அந்த கடை வீதியெல்லாம் போனோம். நிறைய அந்த பழைய பில்டிங் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ரோட் சைடில் ரெண்டு புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடைகள். அதே மாதிரி தான் அப்படி நாங்கள் சுற்றி பார்க்க போகிறப்ப ஜந்தர் பந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அங்கே வந்து போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக வந்து தேங்காய் துண்டுகள் வந்து விற்கிறாங்க. இந்த ரோட்டோர கடைகளெல்லாம் வந்து ரொட்டி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த ரொட்டிக்கு வந்து சட்னி, இந்த பன்னீர் மசாலா, இந்த நெய் ஊற்றி கொடுக்கறது, வெங்காய பச்சடி, ஊறுகாய், பச்சை மிளகா, அவங்களுடைய உணவு வகையில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரொட்டி போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த அடுப்பில் வந்து அந்த ரொட்டி சுடுறது அது பார்த்திங்கன்னா அப்படி பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். நிறைய கூட்டம் இந்த மாதிரி இந்த ரொட்டிக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சைடிஷுக்கு இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நாங்கள் அதெல்லாம் கொஞ்ச நேரம் எப்படி இந்த ரொட்டிலாம் செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்ச நேரம் வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு, இன்னும் ரோட்டோர கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா அல்வா விற்பாங்க. நிறைய அல்வா சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த பாசிப்பருப்பு அல்வான்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து அப்படியே சாப்பிட்டு பார்த்தோம், செமையாக இருந்தது. இந்த delhi சைடு வந்து பார்த்திங்கன்னா உணவு வகையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அங்கே சுற்றி திரிகிற நாய்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துணி போட்டிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த தெருவில் தெரிகிற நாய்கள்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. கடைசியில் வந்து அந்த delhi சைடு வந்து சாம்பார் வடை சூப்பராக இருந்தது. இந்த சாம்பார் வடை, சட்னி, இந்த கடலை மிட்டாய் விற்கிறாங்க. சரி கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோ பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.